வாழ்வோம். இப்ப இங்க வந்து நம்ம இந்த உண்மை என்ன சொல்றதை வந்து நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க. உண்மை ஏற்கனவே நமக்கு தெரிந்திருந்தால் அது உண்மையே இல்லை. தெரியாதது தானே உண்மை. உண்மையை கண்டுபிடிக்கணும். இது நிரந்தரமாக இருக்கிறது, இது அழிவில்லாதது இல்லையா? பொய் தான் நமக்கு தெரியும். அடுத்தவங்க சொன்னதுதான் தெரியும். அடுத்தவன் சொன்னதை நம்பும் போது அது எப்படி உண்மைன்னு சொல்ல முடியும்? அவன் பொய்யும் சொல்லியிருக்கலாமே இல்லையா? நாம பார்த்தோமா, நம்ம அனுபவிச்சோமா? இல்லையே. அப்படிங்கிற பட்சத்துல இங்க நமக்கு கை கொடுப்பது ஞானம் மட்டுமே. ரொம்ப கேர்ஃபுல்லா பார்க்கணும். ஞானத்தால் மட்டும்தான் உண்மையை உணர்த்த முடியும். வேற எவராலும் முடியாது. அடுத்த பொருளால் கூட உங்களுக்கு முடியாது. எந்த மனுஷனாலும், அப்பாவாலும் அம்மாவாலும் மனைவியாலும் குழந்தையாலும் நண்பர்களாலும் ஆட்சியாளர்களும் யாராலையுமே உங்களுக்கு வந்து ஞானத்தையோ உண்மையோ உணர்த்த முடியாது. அவங்க சொல்லும் போது அந்த டங்கு என்ன ஆகும்னு அவங்களுக்கு தக்கவாறு பேசு. நம்ம இப்படி சொல்லிட்டா நாளைக்கு பையன் இதேல நம்பிட்டு போவோம், நம்மளை மதிக்க மாட்டானே இல்லையா? அப்ப அதுக்கு தக்கவாறு தான் சொல்லி கொடுப்பாங்க யாராக இருந்தாலும். அப்ப அந்த உண்மை பிறண்டு விடும். அதுதான் நான் சொன்னேன், உண்மை அவங்க சொன்னது உண்மையா பொய்யா நமக்கு கண்டுபிடிக்க முடியல, நமக்கு தெரியல, நம்பிட்டே இருக்கிறோம். அப்ப அது பொய் தான். ஏன்னா நாம அதை அனுபவிக்கலையே. அப்போ அந்த உண்மை என்பது எது? எக்ஸ்பீரியன்ஸ், அனுபவம் தான் உண்மை. நீங்க அனுபவிக்கணும். இப்ப நெருப்பை தொட்டா சுடும் சொல்லும் போது கூட உங்களுக்கு அதுல நம்பிக்கை இருக்காது. எந்த அளவுக்கு சுடும், எவ்வளவு சுடும், அதனுடைய பெர்சன்டேஜ் என்ன, அடுத்தவன்ட்ட கேட்டா அவனால சொல்ல முடியுமா இல்லையா? நமக்கும் ஆமா சுடும்போம், ஆனா அந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்காது. நாளைக்கு நெருப்புல கொண்டு கையை வைப்போம், அவன் சொன்னான்டாம்போம். ஆனா நாம நெருப்ப தொட்டு சுட்டு புண்ணாக்கிட்டோம்னு வைங்களேன், அதனுடைய அளவு தெரிஞ்சிடும். நெருப்பை பார்த்தாலே இப்போ கரண்ட் சாக்கடிக்குங்கிற பொழுது அந்த கேர்ஃபுல்னஸ் வந்துருது இல்லையா? சுவிட்சை போடும் போதே ஏதாவது ஸ்பார்க்கிங் இருக்குதா, கரெக்டா இருக்குதா, கைப்பற்றுமா, ஷாக் அடிக்குமா, அந்த உணர்வு வருது இல்லையா? அப்ப இதை அனுபவித்தது. இங்க பொய்க்கு இடமே இல்லை.
நன்றாக சிந்திக்கணும். இங்க பொய்க்கு இடமே இல்லை உங்க அனுபவத்துல. அவன் சொன்னா இவன் சொன்னான்னு யாரையும் குறை சொல்ல வேண்டியதும் இல்லை. அதை நான் கேட்கணும் கேட்க கூடாதுன்னு சொல்லி நீங்க மறுமொழி சொல்வதற்கும் இடம் இருக்காது. நீங்க அனுபவிச்சது. இப்போ ஒரு வண்டி ஓட்டிட்டு போறீங்க, உங்களுடைய பைக்கே வச்சுக்கோமே. அது பைக்கு எவ்வளவுதான் வந்து நீங்க வந்து ஆக்சிலேட்டர் கொடுத்தாலும் அது ஒரு நாற்பதுக்கு மேல எகிற மாட்டேங்குது, கொட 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 கொடன்னு சத்தம் போடுதுன்னு சொன்னா நீங்க அனுபவிச்சிருக்கிறீங்க அந்த பைக்கை. இப்ப அந்த பைக்கை நினைச்சாலே உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். இது யாரும் வந்து சொல்ல வேண்டாம் இல்ல, ஏன்னா நீங்க ஓட்டி அனுபவிச்சதை. நான் சொல்றான், இதுல நூத்தி இருபது ஸ்பீட்ல போகலாம், சத்தமே இருக்காது, இதுல போனேன்னா அப்படி இருக்கும் அப்படி இருக்குன்னு என்ன சொன்னாலுமே அப்படியா தம்பி சரி போயிட்டு வாங்க. ஏன்னா நம்ம அனுபவிச்சது இல்லையா? அப்ப அதை பார்த்த உடனேயே நமக்கு என்ன வந்துருது, இது கொடகடாங்கோ, என்னத்தை தான் ஆக்சிலேட்டர் கொடுத்தாலும் முப்பது முப்பத்தஞ்சுக்கு மேல் எகிற மாட்டேங்குது, அப்ப இதெல்லாம் நம்பிட்டு எங்கேயும் எடுத்துட்டு போக முடியாது என்று ஒரு தீர்மானத்துல இருக்கும். இதை இன்னும் நம்ம ரீஅரேஞ்ச் பண்ணணும், இல்லைன்னா இதை சேல் பண்ணிட்டு வேற நல்ல ஹை ஸ்பீடு உள்ளதை நம்ம வாங்கணும் என்கிற எண்ணங்கள் எல்லாம் இருக்கும். அப்ப உண்மை உங்களோடு எப்பொழுது ஒட்டி கொள்கிறது? இதை மாற்ற முடியாது, இதுதான் உண்மை. ஏன்னா அந்த வண்டி கொட கொடாங்கோ, அதுல போனா முப்பத்தஞ்சுக்கு மேல் போக முடியாது என்பது உண்மை. அந்த உண்மை எப்பொழுது உங்களோடு பயணிக்கிறதுன்னா நீங்கள் அனுபவித்த பிறகு. எல்லா விஷயத்தும் ஆ சொல்றாங்க. மாமனார் வந்து சொல்றாரு, என் பொண்ணு எவ்வளவு தங்கம் தெரியுமா, என் மகளை மாதிரி உலகத்துல மாப்பிள்ள நீங்க கொடுத்து வச்ச ஒரு மாப்பிள்ள இல்லையா, ஏதோ ஜென்மத்துல புண்ணியம் பண்ணிருக்கீங்க, இல்லைன்னா இவள்லாம் உங்களுக்கு மனைவியா கிடைச்சிருப்பாளா, யோசிச்சு பாருங்க. அப்படி நான் நினைக்கிறதுக்குள்ள காப்பி குடிக்கணும்னு பேப்பரை பார்த்துட்டு இருக்கும் போது நினைப்பேன், அப்பான்னு கொண்டு காப்பி வைப்பா. அவர் சொல்றார், மருமகன் கேக்குறான், நம்புவானா, காப்பி காப்பின்னு கத்துனாலும் பெட் அவுட் எந்திக்கல. ஏங்க போட்டுட்டு வந்து கூப்பிடுங்க, போடாம ஏன் காப்பி காப்பிங்கிறீங்க, நான் எந்திரிச்ச உடனே காப்பி குடிக்கணும். மாமனார் சொன்னா சரியாகுமா? யோசிச்சு பாருங்க. அப்ப எப்ப சரியாகும்? எப்ப சரியாகும்னு சொன்னா இவள்கிட்ட நம்ம அனுபவிச்சிருக்கிறோம் இல்லையா, அதுதான் நம்மள்ட்ட ஓடிக்கிட்டே இருக்கும். அவளை சொன்ன உடனே நம்ம அனுபவிச்சோமே இந்த கேரக்டர் இப்படிதான், இவள்கிட்ட இன்னைக்கு நான் ஆபீஸ் போறேன்னா போக விடாம தடுக்கிறதுக்கு என்னெல்லாம் உண்டு அதெல்லாம் செய்துருவான்.
சில கேரக்டர் இருப்பாங்க ஆன்டியா பண்ணக்கூடியவங்க. நம்ம என்ன சொல்றோமோ அது வரை கம்முன்னு இருப்பா. இப்ப நான் வெளியில போயிட்டு வரேன்னா இப்பதான் தோல்ல கைய போடுவா, நகர விடாம ஆக்குது, இவன் இங்க இருந்து நகரக்கூடாதுன்னு. அப்ப இவனுக்கு என்ன தெரியும்? உண்மை தெரிந்து விட்டது. வெளியில போகும்போது இவன்ட்ட சொல்லக்கூடாது, வெளியில போறேன்னு சொன்னா அது வரை சும்மா இருந்தா இப்ப தலையை வந்து கோதிட்டு இருப்பான். இதான அனுபவம், இதான உண்மை. அப்ப அந்த கேரக்டர் எப்படிப்பட்டது? நம்மளை ஸ்பீட் பிரேக் பண்ணக்கூடியது, அவ இஷ்டத்துக்கு நம்மளை ஆட்டி படைக்கக்கூடிய கேரக்டர். இத மாமனார் சொன்ன என்ன, மாமியார் சொன்ன என்ன நம்புவோமா? இதை அனுபவிச்சதுக்காக நாலு ஆடாம்பா. இதே மாதிரிதான் எல்லா விஷயங்கள்லையும் நீங்கள் அனுபவித்தால் மட்டும்தான் அதனுடைய சாராம்சம், அதனுடைய ரசம், அதனுடைய உண்மை உங்களுக்கு புரியும்.